Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி noodles chappathi. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நாலு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா, நல்லா வணங்கினதும் ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வணங்கினதும் ஒரு கேரட், முட்டைக்கோஸில் பாதி எடுத்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு என்ன காய்கறி வேணுமோ நீங்கள் சேர்த்துக்கலாம். உப்பு போட்டு நல்லா கலரி விட்டுக்கலாம். காய் ரெண்டும் நல்லா வேக வச்சுக்கலாம். காய் முக்கால்வாசி வெந்ததும் half teaspoon chicken masala, half teaspoon மிளகாய்த்தூள், ஹாஃப் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கலாம். மசால் வாசம் போகிற அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் சோயா சாஸ் இது கூட சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா கலரி விட்டுக்கலாம். இந்த டைமில் ரெண்டு டீஸ்பூன் டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாம். ஒரே முட்டா சேர்த்தாம தனித்தனியாக சேர்த்து கலரி விட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு ஜூஸியாக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சாஸ் சேர்த்துக்கலாம். எனக்கு லைட்டாக இருந்தால் போதும், அதனால் நான் ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். எல்லாம் நல்லா வணங்கினதும் நான் மூணு சப்பாத்தியை நூடுல்ஸ் பதத்துக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பார்க்கவே நூடுல்ஸ் மாதிரி இருக்குது. இப்போ நம்ம அதை சேர்த்துக்கலாம். அது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கலாம். இந்த கரண்டி கலருக்கு வசதியாக இல்லை, நம்ம வேறு கரண்டி மாற்றி கலரி விட்டுக்கலாம். மசாலா நல்லா சப்பாத்தியில் படுற அளவுக்கு நல்லா கலரி விட்டுக்கலாம். இது கூட நம்ம பீன்ஸ், குடைமிளகாயெல்லாம் சேர்த்துருந்தா நல்லா கலர்ஃபுல்லாக இருந்திருக்கும். பட் நான் இன்றைக்கி அதெல்லாம் சேர்த்தலை. உங்களுக்கு வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், noodles chappathi ready ஆயிடுச்சு. பார்க்கவே செம்மையாக நல்லா ஜூஸியாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து ரிசல்ட்டுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.